அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டிகளுக்காக இலங்கை அணி அமெரிக்காவுக்கு பயணம். சுகாதார தொழிற்சங்கங்கள் முன்னெடுத்துள்ள பணி பகிஷ்கரிப்பு சப்ரகமுவ மாகாணத்தில் இன்று. கிராம உத்தியோகத்தர்கள், பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு இன்றும் தொடர்கிறது. மின்சார சட்டமூலத்தை ரத்து செய்யுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை. மும்பையில் விளம்பர பலகை சரிந்து வீழ்ந்ததில் 14 பேர் உயிரிழப்பு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். 2024ஆம் ஆண்டுக்கான 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டிகளுக்காக வனிந்து ஹசரங்க தலைமையிலான இலங்கை அணி நாட்டிலிருந்து இன்று காலை புறப்பட்டது.
இம்முறை 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டிகளை அமெரிக்காவும் மேற்கிந்திய தீவுகளும் இணைந்து நடத்துகின்றன. போட்டிக்கான இலங்கை குழாமில் ஆஞ்சலோ மேத்யூஸ், சரித் அசலாங்க, குசால் மெண்டிஸ், பெத்தும் நிசங்க, கமிந்து மெண்டிஸ், சதீர சமரவிக்ரம, தசுன் ஷானக, தனஞ்சய் டி சில்வா உள்ளிட்ட வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். மகேஷ் தீக்ஷண, துனித் வெல்லாலகே, துஷ்மந்த சமீர, நுவன் துஷார, மத்தீஷ பத்திரன, டில்ஷான் மதுசங்க ஆகியோர் இலங்கை அணியின் பந்து வீச்சினை பலப்படுத்துகின்றனர். அசித பெர்னாண்டோ, விஜயகாந்த் வியாஸ்காந்த், பானுக ராஜபக்ச, ஜனித் லியனகே ஆகியோர் மேலதிக வீரர்களாக இடம்பெற்றுள்ளனர். இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்துக்கு இன்று வருகை தந்த பின்னர் இலங்கை அணியினர் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு புறப்பட்டனர். இந்த வருடம் 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியின் ஆரம்ப சுற்றில் இலங்கை அணி டி குழுவில் இணைக்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்கா, நெதர்லாந்து, பங்களாதேஷ், நேபாளம் ஆகிய அணிகள் டி பிரிவில் இடம்பெற்றுள்ள ஏனைய அணிகளாகும். இந்த ஆண்டு 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டிகள் அமெரிக்காவின் டலஸ் நகரில் ஜூன் 2ஆம் தேதி ஆரம்பமாகின்றன. ஜூன் 3ஆம் தேதி தனது முதல் போட்டியில் இலங்கை அணி தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கின்றது.
ඉතාම සතුටු වෙනවා. මොකද හොඳින්
நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் இந்த போட்டிக்கு செல்வதற்கு முன்பு நாங்கள் ஒரு போட்டியை நடத்தியுள்ளோம். எனவே அனைத்து வீரர்களும் நன்கு தயாராக உள்ளனர். சிரேஷ்ட வீரர்களுக்கும் கனிஷ்ட வீரர்களிடையே நல்லதோர் ஒற்றுமை உள்ளது. நாங்கள் நிச்சயமாக வெல்வோம்.
ගොඩක් හොඳ වෙයි කියලා. අනිවාර්යෙන් ජයග්‍රහණය කරනවා.
நாட்டின் பல பகுதிகளிலும் இன்று பிற்பகல் பலத்த மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டை அண்மித்து ஏற்பட்டுள்ள வளிமண்டல தளம்பல் நிலைமை தீவிரமடைந்தமையினால் மழையுடனான வானிலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
மத்திய, தெற்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் இன்று 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மாகாணத்தில் இன்று காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நாட்டில் தொடர்ந்தும் நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் சில மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இவ்வாறு முதலாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு மொனராகலை பிரதான வீதியின் வெள்ளவாக மூன்றாம் கட்டை பகுதியில் வீதியை மறித்து மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். யானை பிரச்சினைக்கு தீர்வு கோரியே இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக கிராமத்துக்குள் நுழையும் யானைகளால் தாம் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவிக்கின்றனர். காட்டு யானைகள் நேற்றிரவும் தமது கிராமத்துக்குள் நுழைந்ததாக மக்கள் அங்கலாய்க்கின்றனர். தாதி உத்தியோகத்தர் உள்ளிட்ட சுகாதார தொழில்துறையைச் சேர்ந்த 72 தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்த பணிப்பகிஷ்கரிப்பு சப்ரகமுவ மாகாணத்தில் இன்றும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள தாமதத்தினால் இந்த பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார தொழிற்சங்கங்களின் ஒன்றிணைந்த கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இதற்கமைய இன்று காலை 8 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகள் மற்றும் அனைத்து சுகாதார நிறுவனங்களிலும் பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பொருளாதார நீதியை வழங்குவதற்கு முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு சுகாதார அமைச்சு தீர்வை வழங்குவதாக கூறிய போதிலும் அதனை நிறைவேற்றாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சுகாதார தொழில்துறையைச் சேர்ந்த 72 தொழிற்சங்கங்கள் இணைந்து வடமத்திய மாகாணத்தில் கடந்த வியாழக்கிழமை பணிபகிஷ்கரிப்பை ஆரம்பித்தனர். கடந்த 3ஆம் திகதி இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதை சுகாதார அமைச்சு மற்றும் நிதியமைச்சுகள் தாமதித்ததாகவும் குறித்த இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்தும் போது பல சுகாதார ஊழியர்களை நீக்கி சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளதால் மீண்டும் பணிப்பகிஷ்கரிப்பை முன்னெடுக்க தீர்மானித்ததாகவும் கூட்டமைப்பின் இணை ஏற்பாட்டாளர் சாணக்க தர்ம விக்ரம கூறியுள்ளார். பணிப்பகிஷ்கரிப்பினால் கேகாலை பொது வைத்தியசாலையில் பல சேவைகள் பாதிக்கப்பட்டதுடன் அத்தியாவசிய சேவைகள் மாத்திரமே முன்னெடுக்கப்பட்டன.
பணிப்பகிஷ்கரிப்பினை முன்னெடுப்பதாக கூறினாலும் மாவனெல்ல ஆதார வைத்தியசாலையில் வழமை போன்ற சேவைகள் இடம்பெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாவதற்கு முன்னதாகவே உயர்தரத்துக்கான வகுப்புகளை ஆரம்பிக்கும் தீர்மானத்துக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த முன்வைத்துள்ள யோசனைக்கு அமைய அமைச்சரவை இந்த அனுமதியை வழங்கியுள்ளது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்த பணிபகிஷ்கரிப்பு 13வது நாளாகவும் இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. பணிபகிஷ்கரிப்பினால் அனைத்து பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகளும் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றிணைந்த குழு தெரிவிக்கின்றது. கல்விசாரா ஊழியர்களின் சம்பளத்தில் 15% குறைப்பு, கல்விசாரா ஊழியர்களின் மாதாந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 13 நாட்களுக்கு முன்னர் பணிபகிஷ்கரிப்பு ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த பணிபகிஷ்கரிப்பினால் 17 பல்கலைக்கழகங்களின் உயர்கல்வி நிறுவனங்களின் கல்வி நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளன.
ඊයේ දින අමාත්‍ය මණ්ඩල රැස්වීමට අධ්‍යාපන අමාත්‍යවරයා
நேற்றைய அமைச்சரவை கூட்டத்தில் இந்த இரண்டு பிரச்சினைகளுக்கும் தீர்வினை பெறும் வகையில் இரண்டு அமைச்சரவை பத்திரங்களை கல்வி அமைச்சர் சமர்ப்பித்தார். இந்த இரண்டு பத்திரங்களையும் சமர்ப்பிப்பதன் மூலம் அமைச்சரவையிடமிருந்து நல்ல பதில் கிடைக்கும் என்று நம்பினோம். ஆனால் இதுவரை எமக்கு கிடைத்த தகவல்களுக்கு அமைய இந்த இரண்டு அமைச்சரவை பத்திரங்களும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டு நிதியமைச்சின் அவதானிப்புகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக எமக்கு அறிய கிடைக்கின்றது. எனவே இந்த பணிப்பகிஷ்கரிப்பு இழுபறியாகும் சூழல் உருவாகியுள்ளது.
මේ තුලින් සිදුවන භෞතික හානිය සම්බන්ධයෙන් රජය වගකිව යුතුයි කියන එක අපි පැහැදිලිව ප්‍රකාශ කර සිටිනවා.
நாடளாவிய ரீதியில் கிராம உத்தியோகத்தர்கள் இன்று மீண்டும் சுகையின விடுமுறை பணிபகிஷ்கரிப்பினை ஆரம்பித்துள்ளனர். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை குறித்த பணிபகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படவுள்ளதாக அகில இலங்கை சுதந்திர கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தினர் தெரிவிக்கின்றனர்.
கம்பளையில் உள்ள கிராம உத்தியோகத்தர் அலுவலகங்கள் இன்று மூடப்பட்டிருந்ததை அவதானிக்க முடிந்தது. இதனால் சேவையை பெற்றுக்கொள்ள வருகை தந்த மக்கள் அசௌகரியங்களை எதிர்கொண்டனர். கிராம உத்தியோகத்தர்களின் சுகையின விடுமுறை பணி பகிஷ்கரிப்பால் கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட 31 கிராம உத்தியோகத்தர்கள் அலுவலகங்களில் சேவைகள் எதுவும் முன்னெடுக்கப்படவில்லை.
ஜிஎஸ்ஏ சந்திக்கிறதுக்கு வந்தேன். அவங்க ஸ்ட்ரைக்குன்றாங்க. இது அரசாங்கம் இப்படி விட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தால் எங்களோட மக்களோட நிலைமை என்ன? நாங்கள் மிகவும் பின்தாங்கிய கிராமத்தில் இருக்கோம். இப்போ எங்களுக்கு ஆட்டோ செலவு, பஸ் செலவு அப்படி இருந்துச்சு. நாங்கள் தொடர்ந்து இப்படி இப்படி வந்துக்கிட்டு இருந்தால் எங்களுக்கு இதில் உரிய பலனை நீங்கள் தான் இதுக்கு பெற்று தரணும். தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அவங்கள அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் இன்றைக்கு ஜிஎஸ் கரெக்டர் எடுக்கிறதுக்கு ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு போனேன். அவங்க இன்றைக்கு வந்து ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க. நான் வந்து எதிர்வரும் 17ஆம் தேதி வந்து இன்டர்வியூ போகிறதுக்காக ஜிஎஸ் கரெக்டர் எடுக்கிறதுக்கு வந்தேன். ஆனால் இங்கே ஸ்ட்ரைக்கால் எனக்கு அதை எடுத்துக்கொள்ள இல்லாமல் இருக்குது. ஜிஎஸ் எங்களுக்கு செஞ்சு தர இயலைன்னு சொல்கிறாங்க. பதால உங்களோட பிரச்சனையை விரைவாக வந்து தீர்வு கொடுத்து இப்போ எங்களுக்குரிய இந்த ஆவணங்களை பெறுறதுக்கு உதவி செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கிராம உத்தியோகத்தர்களின் சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையால் பொத்துவில் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட 27 கிராம உத்தியோக பிரிவுகளிலும் உள்ள கிராம உத்தியோகத்தர்கள் சுகையின விடுமுறையில் ஈடுபட்டுள்ளனர்.
பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இலங்கை தொலைத்தொடர்புகள் திருத்தச் சட்டமூலத்தை மீளப் பெறுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் பாராளுமன்றத்தில் அரசாங்கத்திடம் இன்று வேண்டுகோள் விடுத்தார். இந்த திருத்தச் சட்ட மூலத்தினூடாக ஊடகத்துறைக்கு விடுக்கப்படுகின்ற அழுத்தங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தியே எதிர்க்கட்சித் தலைவர் இந்த வேண்டுகோளை முன்வைத்துள்ளார்.
ඔබතුමා
இலங்கை தொலைத்தொடர்புகள் திருத்த சட்டமூலத்தை நீங்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளீர்கள்.
ශ්‍රී ලංකා විදුලි සංදේශ සංශෝධන පනත.
உண்மையில் இலங்கை தொலைத்தொடர்புகள் திருத்த சட்டமூலம் தொடர்பில் அநேகமானவர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர்.
ඇත්තටම මේ ශ්‍රී ලංකා විදුලි සංදේශ සංශෝධන පනත බොහෝ දෙනෙකුගේ චෝදනාවක් තිබෙනවා.
போதிய அளவு மக்கள் மத்தியில் கலந்தாலோசிக்காமல், மக்கள் ஏனைய தரப்பினரின் கருத்துக்களை கேட்டறியாமல் இந்த திருத்த சட்ட மூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் கூறுகின்றனர்.
ප්‍රමාණවත් ප්‍රජා සහභාගීත්වයක් නැතුව, පබ්ලික් කන්සල්ටේෂන් එකක් නැතුව, ජනතාවගේ සහ විවිධ පාර්ශ්වකරුවන්ගේ අදහස් විමසන්නේ නැතුව මේ සංශෝධන කෙටුම්පනත ඉදිරිපත් කරයි කියලා.
அத்துடன் இந்த திருத்த சட்ட மூலத்தில் சுதந்திர ஊடகத்திற்கு பாதகமான பல யோசனைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இழப்பீட்டை செலுத்தி தமது ஊடக அனுமதி பத்திரத்தை பெற்றுக் கொள்ளுதல், ஆணைக்குழுவின் தீர்மானத்திற்கமைய பொதுமக்களின் நலன் தொடர்பில் தாமே ஒரு பொருட்கோடலை வழங்கி அனுமதி பத்திரங்களை ரத்து செய்வதற்கான யோசனையும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளது.
ඒ වගේම මේ කෙටුම්පනතේ නිදහස් මාධ්‍යයකට අහිතකර යෝජනා රැසක් තිබෙනවා.
சுயாதீனமான சுதந்திரமான நாட்டில் சுயாதீனமான சுதந்திரமான ஊடகம் இருக்க வேண்டும்.
ඒ කියන්නේ මේ වන්දියක් ගෙවලා තමන්ගේ මාධ්‍ය බලපත්‍රය ලබා ගැනීම.
ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு கட்டுப்பட்டுள்ள நாம் அனைவரும் இலங்கை தொலைத்தொடர்புகள் திருத்த சட்டத்தில் காணப்படுகின்ற குறித்த சரத்துக்கள் தொடர்பில் எமது கடும் அதிருப்தியையும் எதிர்ப்பையும் இந்த சந்தர்ப்பத்தில் வெளிப்படுத்துகின்றோம்.
ඒ වගේම කොමිෂන් සභාව තීන්දුව කරන ආකාරයට මහජන යහපත ගැන තමන්ම අර්ථකථනයක් කරලා බලපත්‍ර අහෝසි කරන වැඩපිළිවෙලක් මේකේ යෝජනා වෙලා තිබෙනවා.
இதனை நாம் நீதிமன்றத்தில் சவாலுக்கு உட்படுத்தவும் எதிர்பார்க்கின்றோம்.
ඒ නිසා මං හිතනවා ඒක නිදහස් නිවහල් රටක නිදහස් නිවහල් මාධ්‍යයක් තිබිය යුතුයි.
இதனை செய்வதற்கு முன்னதாக அரசாங்கத்திடம் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கின்றோம். தயவு செய்து இதனை மீளப்பெறுங்கள்.
ප්‍රජාතන්ත්‍රවාදය සුරක්ෂා කරන්නට බැඳී සිටින අපි සියලු දෙනාම මේ ශ්‍රී ලංකා විදුලි සංදේශ සංශෝධන පනත මේ වගන්ති පිළිබඳව අපේ දැඩි අප්‍රසාදය සහ විරෝධතාවය මේ අවස්ථාවේ පළ කරනවා.
மக்களின் நலன், ஊடகங்களின் நலன் தொடர்பில் இந்த நாட்டில் தீர்மானங்களை எடுப்பதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை. பொதுமக்களின் நலன் ஒரு புறம் இருக்க, TRCயில் உள்ள அதிகாரிகள் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் பிரசாரம் செய்கின்றனர். DCP வழங்குவதாகவும் ஆளுங்கட்சிக்கு வருமாறும் அவர்கள் கூறுகின்றனர்.
ඒ වගේම අපි මේක අධිකරණයේ අභියෝගයට ලක් කරන්නට බලාපොරොත්තු වෙනවා.
அது TRCயின் கடமை அல்ல.
අපි මේක කරන්න පෙර රජයෙන් ඉල්ලීමක් කරනවා, කරුණාකරලා මේකෙන් ඔබලා ඉවත් වෙන්න.
ஆகவே TRCயின் கடமைகளை ஆணைக்குழுவிடம் கையளித்தால், அவ்வாறான பொருட்கோடலை வழங்குவதற்கு சந்தர்ப்பம் அளித்தால் இந்த நாட்டின் சுதந்திர ஊடகம் அற்று போகும்.
මොකද මහජන යහපත ගැන මේ රටේ මාධ්‍ය යහපත ගැන තීන්දුව තීරණ ගන්නට ඔබතුමාලට අයිතියක් නැහැ.
நீங்களே இதனை சபையில் சமர்ப்பித்தீர்கள். ஆகவே இந்த சரத்துக்களை மீளப்பெறுமாறு நான் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
මන් දන්නේ මහජන යහපත මම ඔබතුමාගෙන් ඉල්ලීමක් කරනවා මේ වගන්ති ටික ඉල්ලාස් කරගන්න.
මේක සම්බන්ධව මාධ්‍ය ආයතන එක්ක විද්වත් කතිකාවක් කරන්න.
இது தொடர்பாக ஊடக நிறுவனங்களுடன் கலந்துரையாடுங்கள். இந்த துறை சார்ந்த நிபுணர்களுடன் கலந்துரையாடுங்கள்.
ඒ වගේම මේ ක්ෂේත්‍රයේ ඉන්න ප්‍රවීණයන් එක්ක සාකච්ඡා කරන්න.
அவ்வாறு செய்து இதிலுள்ள சாதக பாதக தன்மைகள் தொடர்பில் ஒரு மதிப்பீட்டுக்கு வந்து உரிய புரிதலோடு திருத்தங்களை செய்யுங்கள்.
එතකොට ඒකේ තියෙන හිතකර අහිතකර භාවය පිළිබඳව යම් තක්සේරුවක් සහ හරි අවබෝධයක් අරගෙන මේක සංශෝධනය කරන්න.
இல்லாவிட்டால் இதற்கு எதிரான கருத்து சமூகமயப்படுத்தப்படும்.
මොකද හේතුව නැත්නම් මේකට විරුද්ධව වැරදි අදහසක් සමාජගත වෙනවා සහ මේක හරහා ඉතාම භයානක තත්ත්වයක් නිර්මාණය වෙනවා.
ஊடகத்துறையை நிர்வகிப்பதற்கான அதிகாரம் ஒரு சிலரது கைகளுக்கு செல்வதன் ஊடாக ஆபத்தான ஒரு நிலைமை உருவாகும். குறிப்பாக ஊடகத்திற்கு வழங்கும் அனுமதி பத்திரத்தை ஒழுங்குபடுத்துவதன் ஊடாக உண்மையில் நான் அறிந்தவற்றை உங்களுக்கு கூற வேண்டும்.
මාධ්‍ය පාලනය කිරීම පුද්ගලයන් කිහිප දෙනෙක්ගේ අතරට යන විශේෂයෙන්ම මාධ්‍යයට ලබා දෙන ලයිසන් එක පාලනය කිරීම හරහා ඇත්තටම ඔබතුමාලා කියන්න ඕනේ මම දන්න දේවල් හරිද?
சில வேளைகளில் அதற்கான கப்பம் வழங்க நேரிடும். அவ்வாறான அதிகாரம் வழங்கப்பட்டால் கப்பம் வழங்க வேண்டிய அளவு அதிகரிக்கும். ஆகவே இது தொடர்பில் கலந்துரையாடல்களை மேற்கொள்ளுமாறு நான் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
සමහර වෙලාවට ඕවට කප්පම් ගෙවන්න ඕනනේ හරිද? එතකොට මේ කප්පම් ඉල්ලීමක් කරනවා.
පනත් කෙටුම්පත
சட்டமூலம் ஒன்றை சமர்ப்பிக்கும் விடயம் என்பது எந்த சபை முதல்வர் இருந்தாலும் செய்ய வேண்டிய ஒன்றாகும். அதனை சமர்ப்பித்ததன் பின்னர் உரிய காலப்பகுதிக்குள் நீதிமன்றத்தை நாட முடியும். நீதிமன்றத்தின் நிலைப்பாட்டை கேட்டறிய முடியும். நீங்கள் சுட்டிக்காட்டிய சரத்து தொடர்பில் நான் TRCயின் கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். பாராளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் கூறிய விடயத்தையும் அவர்களது கவனத்திற்கு கொண்டு வருவேன்.
මට පේනවා
நீங்கள் முழுமையான விருப்பத்துடன் இந்த சட்டமூலத்தை சமர்ப்பிக்கவில்லை என்பதை நீங்கள் கூறிய விதத்திலிருந்து தெரிகின்றது. பரவாயில்லை, இன்னும் சில காலம் மாத்திரமல்லவா உள்ளது.
තව ටික කාලයයිනේ.
புதிய சட்ட மூலத்துக்கு எதிராக கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை நுகேகொடையில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. மின் பாவனையாளர்கள் சங்கத்தினர் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்திருந்தனர்.
මේ සමාගම් කෑලි
இந்த நிறுவனத்தை 13 துண்டுகளாக பிளவுபடுத்த பார்க்கின்றார்கள். இதனால் நுகர்வோர் பாதாளத்தில் விழ நேரிடும். இதனை மீண்டும் திருப்பிக் கொள்ள வேண்டும். இது அரசியலமைப்புக்கு எதிரான செயற்பாடு. அனைத்தையும் விற்றுவிட்டனர். இப்போது தேசிய சொத்துக்களில் எஞ்சியிருப்பது இந்த மின்சார சபை மாத்திரமே. டெலிகாம், காப்புறுதி நிறுவனங்களை விற்பனை செய்ய உள்ளனர். அதனால் உடனடியாக இதனை மீளப் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சிறிது சிறிதாக இந்த சட்டமூலத்தை கொண்டு வர நினைத்தால் நாம் வீதியில் இறங்குவதற்கு தயாராக உள்ளோம்.
ජනතාව පාරට බස්සන්න සංගමය සූදානම් වෙනවා.
முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு திருகோணமலை சேனையூரில் கஞ்சி பரிமாறிய நால்வர் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வுகளில் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் தெரிவித்த கருத்துக்கள் அடுத்து.
இல்லை, நேற்றைய தினம் எங்களுக்கு தெரியும், மூத்தூர் சேனையூர் பிள்ளையார் கோயிலில் நடந்த அந்த இறந்தவர்கள் ஞாபகாற்ற தினம் சம்பந்தமாக அரசு நடந்த விதம் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். 15 வருஷம் போர் முடிஞ்ச சூழ்நிலையிலையும் இறந்தவர்கள் நினைவு கூட எல்லாத்தையும் அது என்ன பிரச்சனை? அது எங்களுக்கு தெரியும், எங்க இலங்கையில எல்லா இடத்துலையும் இறந்தவர்களை சம்பந்தமாக பார்க்குறாங்க. இறந்தவர்கள் அவங்க நினைவுக்கு ஊத்துறாங்க. அப்ப வடக்குல மட்டுமா செய்ய இயலாது, கிழக்குல மட்டுமா செய்ய இயலாது. அதனால தான் நாங்கள் இந்த செயல்பாடு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இந்த தடை உத்தரவை தொடர்ந்து அங்கு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கிய அந்த அப்பாவி பெண்கள் மிக மோசமான முறையிலே இலங்கை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இரவு வேளைகளில் அவர்களது வீடுக்கு சென்று அவர்களை அடித்து இழுத்து துன்புறுத்தி அந்த குடும்பத்தின் கண்ணீரின் மத்தியில் அவர்களை கைது செய்து அழைத்து சென்றிருக்கின்றார்கள் சம்பூர் போலீசார். ஒரு துக்க தினத்தை அனுஷ்டிக்க கூட முடியாத நிலையில் தமிழ் சமூகம் வாடிக்கொண்டிருக்கின்றது. இந்த கேவலம் உலகில் வேறெங்காவது நடக்கின்றதா என்பதைத்தான் நாங்கள் இந்த அரசை பார்த்து கேட்க வேண்டும்.
முன்னாள் ஊடகத்துறை பிரதி அமைச்சர் சட்டத்தரணி MH Shehu இசதீனின் 80வது ஜனன தினத்தை முன்னிட்டு இன்று நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
காலத்தை வென்ற கவிஞர் பெருமகனார் வேதாந்தி ஷேக்கு இஷதீன் என்ற தலைப்பில் அம்பாறை அக்கரைப்பேட்டில் குறித்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
வரவேற்புரை வழங்கிய கலாபோசனம் அல்ஹாஜ் முசாமில் அவர்களை
சட்டத்தரணி ஜமால்தீன் சர்ஜின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சட்டத்தரணி MH Seku இசதீனை கௌரவிக்கும் வகையில் முத்திரையும் வெளியிடப்பட்டது. பொது அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள், அரசியல்வாதிகளால் சட்டத்தரணி MH Seku இசதீனுக்கு இதன் போது நினைவுச் சின்னங்களும் வழங்கப்பட்டன.
இருக்கிறது. எப்பொழுதுமே.
தாயின் கற்பத்திலேயே தர்ம யுத்தத்திற்காய் உயிர் தியாகம் செய்வேன் என்று உயிர் எழுதி கொடுத்துவிட்டு உலகை மிதித்தவன் நான். உலக மாந்தரிடையே ஒற்றுமையை கட்டியெழுப்பி ஒருமைப்பாட்டை உறுதிப்படுத்தி சமத்துவத்தை பூண வைத்து சகோதரத்துவத்தை பேண வைத்து அனைவரையும் அரவணைத்து அனைத்தையுமே பங்கு வைத்து உலக சமூகம் ஒன்றை உருவாக்குவதே தர்ம யுத்தத்தின் சாராம்சமாகும். அதற்காக நான் 1000 கோடி முறை உயிர்த்தெழுந்து போராடும் ஒரு அஹிம்சை போராளி.
மும்பையில் பெய்து வரும் பலத்த மழையினால் விளம்பர பலகையொன்று சரிந்து விழுந்ததில் 14 பேர் உயிரிழந்துள்ளனர். 70 மீட்டர் நீளமும் 50 மீட்டர் அகலமும் கொண்ட குறித்த விளம்பர பலகை வீடுகள் எரிபொருள் நிரப்பு நிலையத்தின் மீது சரிந்து விழுந்துள்ளதுடன் மீட்பு பணிகள்